தூத்துக்குடியில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்காமல் திமுக எம்பி கனிமொழி நழுவிச் சென்ற சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் திமுக எம்பி கனிமொழி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெளியே கள்ளக்குறிச்சி சாராய மரணம் தொடர்பாக திமுக எம்பி கனிமொழியிடம் கேள்வி எழுப்ப செய்தியாளர்கள் காத்திருந்தனர். அதை அறிந்த கனிமொழி அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்ட குடிநீர் பிரச்சினை குறித்த கூட்டத்தில் அதிகாரிகளுடன் பங்கேற்றார். இதனால் சுமார் மூன்று மணி நேரம் ஆட்சியர் அலுவலக வாசலிலேயே செய்தியாளர்கள் காத்திருந்தனர். பின்னர் கூட்டம் முடிந்து வந்த திமுக எம்பி கனிமொழியிடம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்த செய்திகள் பின்னர் கூட்டம் முடித்து வந்த திமுக எம்பி கனிமொழியிடம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அடுத்ததாக வேறொரு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கூறிவிட்டு பதிலளிக்காமல் ஓட்டம் பிடித்தார். தொடர்ந்து அவரது கார் அருகே சென்ற செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது கார் ஜன்னல் கண்ணாடியை மூடிய கனிமொழி அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு சென்றார். மூன்று மணி நேரம் காத்திருந்த செய்தியாளர்களை திமுக எம்பி கனிமொழி சந்திக்காமல் சென்ற சம்பவம் அங்கு சலசலப்பை ஏற்படுத்தியது.